வணக்கம். செல்வகுமாரின் ஏப்ரல் மே மாத வானிலை எப்படி இருக்கும், வெயில் எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்படி இருக்கும், சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு என்று அறிவித்திருக்கிறோம், அது எப்பொழுது பெய்யும்? ஆங்காங்கே மழைப்பொழிவு பொழிந்திருந்தாலும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு எட்டியிருந்தாலும் பரவலான மழைப்பொழிவு இல்லை. கடலோர மாவட்டங்களுக்கு எப்படி மழை, எப்பொழுது கடலோர மாவட்டங்களுக்கு தீவிரமடையும், தொடங்கும், மே மாதம் எப்படி இருக்கும், இவையெல்லாம் பொதுமக்கள் மனதில் எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக இந்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பத்தொன்பது சனிக்கிழமை அறிக்கை. தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு ஒன்று நீடிக்க நேற்று வரை வலுவாக அரபிக்கடல் காற்றையும் வங்கக்கடல் காற்றையும், வங்கக்கடலுக்கென்று தனியாக காற்று இல்லை, அரபிக்கடல் காற்று தான் குமரிக்கடல் சுற்றி வங்கக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்கிறது. ஆக அரபிக்கடலிலிருந்து குமரிமுனை தொட்டு மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்து வழியாகவும் இலங்கை ஊடாகவும் இலங்கைக்கு கிழக்கு புறம் ஊடாகவும் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றை நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு தன் கட்டுப்பாட்டிலே கொஞ்சம் வைத்திருந்தது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விடுபட்ட காற்று தமிழ்நாட்டிலே தரை வழியாக உள்ளே நுழைய தொடங்கி இருக்கிறது. கேரளா வழியாகவும் வங்கக்கடலோரம் வழியாகவும், அதாவது அரபிக்கடலோரம் வழியாகவும் வங்கக்கடலோரம் வழியாகவும் குமரிக்கடல் வழியாகவும் முக்கடல் வழியாக உள்ளே நுழைய தொடங்கியிருக்கிறது. பெரும்பாலும் முதல்ல நுழையும் இடம் கேரள கடலோரத்தில் தான் நுழையும். கேரள கடலோரத்தில் நுழையும் பொழுது அது இரவு பகல் நுழைவது எல்லாமே குளிர்ந்த காற்று, உயரழுத்த காற்று. இந்த உயரழுத்த காற்று நீராவி, குளிர்ந்த நீராவி கொண்டது. கடல்லேருந்து நீராவியை கொண்டு வந்து மழை தராது. குளிர்ந்த நீராவி கொண்ட இந்த காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி குளிர்ந்த நீராவி மேலெழும்ப ஆவியாகி அது மேலடுக்கிலே கிழக்கு நோக்கி வர கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலையும் நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவள்ளூரோட திரு திருத்தணி மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, ஏன் தெலுங்கானா வரைக்கும் கூட கேரளாவிற்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிற அமைப்பாக இந்த உயரழுத்த குளிர்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மரங்கள் குளிர்வித்து மதிய வேளையில் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது.
உள்ளேயும் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை, விட்டு விட்டு இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை, அதாவது கர்நாடக எல்லையோர மலை, கிழக்கு தொடர்ச்சி மலையாகி உள்ளே இருக்கக்கூடிய கல்வராயன் மலை, கொல்லிமலை, பச்சைமலை, மேலும் ஏற்காடு கல்வராயன் மலையில் உள்ளதுதான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது ம ஏலகிரி மலை, இங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடக்கம். தொடர்ந்து கிழக்கு காற்று நுழைவது தாமதம் ஏற்பட்டு, அதாவது தெற்கிலிருந்து குமரி முனை தொட்டு ராம் தூத்துக்குடி கடலோரம் தொட்டு ராமேஸ்வரம் மற்றும் க ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் வழியாக தொட்டுக்கொண்டு டெல்டாவின் தெற்கு பகுதி ஊடாக பயணிக்கக்கூடிய காற்று திடீரென்று கிழக்கு திசையிலிருந்து, அதாவது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று முன்னிரவிலே அது தென்கிழக்கு திசையிலிருந்து வடமேற்கு திசை நோக்கி பயணித்து காற்றை கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களை ஒட்டியும் கேரளா எல்லையோர பகுதிகளை ஒட்டியும் குவிக்கும். அதாவது தூத்துக்குடி நுழையக்கூடிய காற்று உசிலம்பட்டி தேனி பகுதிக்கு போகும். ராமநாதபுரத்தில் நுழைவது ஈரோடுக்கு போகும். டெல்டாவில் நுழைவது கிருஷ்ணகிரி, பெங்களூர் இங்கே போகும். கடலூரில் நுழைவது திருப்பத்தூர் மற்றும் கோலாறு, தங்கவயல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், விழுப்புரத்தில் நுழைவது திருத்தணிக்கும், சென்னையில் நுழைவது அப்படியே ஆந்திர கடலோரம் வழியாக போகும். இதுதான் போய் உள்ளே குளிர்வித்து ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. மேற்கு காற்றோட வேகம் மிக குறைவு. அங்கேயே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து விட்டது. மேலடுக்கிலே கிழக்கு நோக்கி வருவதற்குள் கிழக்கு காற்றோட வேகம் மேலடுக்கிலே கூடியிருக்கும் என்பதனால் கடலோர மழை வருவது வாய்ப்பில்லை. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் கொஞ்சம் கடலோரத்தில் அதிகாலையில் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, அவ்வளவுதான். கடலோரத்திற்கு உறுதியான மழைன்னா இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தொன்பது முப்பதில் ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. அதுவும் பரவலாக பெரிய அளவில் கனமழையெல்லாம் கிடையாது. ஆனால் திடீரென்று சென்னையில் பெய்தது போல் பதினாறு சென்டிமீட்டர் சென்னையில் பெய்தது போல் டெல்டாவில் ஒரு நாள் கொட்டி தீர்த்தது பத்து சென்டிமீட்டருக்கு மேலே. இப்படி ஏதேனும் ஒரு நாள் வரலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு உறுதி இப்பொழுதைக்கு இல்லை. மே முதல் வாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து தேதிகளில் கிழக்கு காற்று வருகை இருக்கிறது. இந்த கிழக்கு காற்று மற்றும் உயரழுத்த காற்று சந்திப்பின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மே முதல் வாரத்தில் மழை இருக்கும். அதுவும் பெரிய பலத்த மழையில் இல்லை, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழை. ஆக முதல் வாரத்தில் இல்லாத கடலோர மழை வரும். கடலோரம் இல்லாமல் இருப்பது வரும். எல்லா மாவட்டங்களுக்கும் திருவள்ளூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வங்க கடலோரமும் அங்கங்கே மழை இருக்கும். இது வரைக்கும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மட்டும் உள் மாவட்டங்கள்லையும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கொஞ்சம் தீவிரமடைந்து பொழிந்து விட்டால் அப்படி ஆன் அண்ட் ஆஃபில் நின்று விடுகிறது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது கடலோரத்திற்கும் மே முதல் வாரத்தில் வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. அதற்கு பிறகு மே மூன்று நான்கு தேதிகளில் தென்சீன கடலில் தாய்லாந்து வளைகுடாவிற்கு மேற்கு கிழக்கே உருவாகக்கூடிய ஒரு காற்று சுழற்சி வரக்கூடிய ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் த தாய்லாந்து வளைகுடா, பத்து பதினொன்று தேதிகளில் வங்கக்கடலுக்கு வந்து மூன்றாவது இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வாக தமிழ்நாட்டிற்கு வந்து நல்ல மழைப்பொழிவை தருவதற்கு சாதகம் உறுதியாக தென்படுகிறது. ஆக இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் நல்ல மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. அதே போல் ப இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதி வாக்கில் மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. இவையெல்லாம் மே மாதத்தில் வெயிலை அதிகரித்து கொடுத்தாலும் கோடையை குளிர்விக்கும் மழைப்பொழிவும் இருக்கிறது. வெயிலை அதிகரித்தாலும் கடந்த ஆண்டு போல் நூற்றி பதினொன்று நூற்றி பத்தெல்லாம் போகாது, நூற்றி பன்னெண்டெல்லாம் போகாது. நூற்றி எட்டுக்கு மேல் இந்த ஆண்டு போக வாய்ப்பில்லை. அந்த நாள்லாம் மே மாதம் முதல் வாரத்தில் இருக்குது, இரண்டாவது வாரத்தில் இருக்குது, மன்னிக்கவும், மே இரண்டாவது வாரத்தில் இருக்கும், அக்னி நட்சத்திர காலத்தில் இருக்கும். இருந்தாலும் அது நூற்றி எட்டுக்கு மேல் போகாது. அதுவும் ஒரு சில இடங்களில், ஒரு ஒரு இடங்களில் மட்டும்தான். தமிழ்நா தமிழ்நாடு முழுவதும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் நூறு டிகிரி எட்டும், ஆனால் கடலோரம் குறைவாக இருக்கும். ஆனால் கடந்த ஆண்டு போல் வெறும் வெயில் மட்டும் இருக்காது, மழையும் இருக்கும். சராசரி கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. கண்டிப்பாக மே மாதத்தில் மழை இருக்குது, வெயிலும் இருக்குது. வெயில் ஒரு சில நாட்கள் வாட்டினாலும் அதற்கு சமமாக அதற்கு கூடாக மழையும் இருக்குது, குளிர்விக்கக்கூடிய வகையில் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இலங்கையில் மே இருபத்தி எட்டு இருபத்தொம்பதுலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். கேரளாவில் மே முப்பத்தி ஒன்றுலேயே தொடங்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அணைகளை ஜூன் ஜூலையிலே நிரப்பும், ஜூன் ஜூலையிலே நிரப்பும். ஆகஸ்ட்டில் இந்த வருஷம் கொஞ்சம் மழை கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும் கேரளாவிற்கு. வழக்கமாக ஆகஸ்ட்டில் தான் தீவிரமாக இருக்கும். இந்த வருஷம் ஆகஸ்ட்டில் தீவிரம் குறைவாக இருக்கும். செப்டம்பர்லேருந்து மறுபடியும் தீவிரம் அடையும். இந்த ஆண்டு ஜூன் ஜூலையில் நல்ல மழை இருக்குது. ஜூலை அணை நிரம்பும் நிச்சயமாக. ஜூன்லேருந்தே மழை சீராக இருந்துகிட்டே இருக்கும். ஆகவே தென்மேற்கு பருவமழை குறித்த குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் கோடை மழைப்பொழிவு கண்டிப்பாக கோடையில் இருக்கிறது. வெறும் வெயில் மட்டும் கொடுத்து விட்டு போய்விடாது, மழையும் இருக்கிறது, குளிர்விக்கும் கோடை மழை இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.